இங்கே ஒரு ஆலயம் உள்ளது. அந்த ஆலயத்தின் அமைப்புகளை பார்ப்போம். பெரிய ஒரு ஆலமரம், ஓங்கி வளர்ந்த ஆலமரம் பிரம்மாண்டமாய் உள்ளது. இசக்கியம்மன் கோவில் ட்ரஸ்ட் என்று ஒரு போர்டு வைக்கப்பட்டுள்ளது. குடும்ப வகை பதிவு எண் ஆலங்கோட்டை கணபதிபுரம் அஞ்சல். ஆலமரத்தின் விழுதுகள் சிறப்பாய் வந்து கொண்டிருக்கிறது. ஆலமரம் பிரம்மாண்டமாக உள்ளது. ஆதி காலத்திலே இருப்பதாக தெரிகிறது. இசக்கியம்மன் ஆலயம் ஆலங்கோட்டை கோயிலை பார்ப்போம். சாமி வணக்கம் சாமி. இந்த கோயிலுடைய வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து இசக்கியம்மன் கோயில். இந்த கோயில் வந்து இந்த ஆலமரம் இருக்குல்ல, அந்த ஆலமரம் வந்து எங்கள் அப்பா தாத்தா அவங்க காலத்திலே உள்ள பெரிய ரொம்ப பழமையான ஒரு மரம்.
பார்த்தாலே ஒரு 500-1000 வருஷம் பழமைன்னு நினைக்கிறேன்.
யாருக்கும் எங்கள் அப்பாவுக்கு தெரியாது, அவங்க அப்பாவுக்கு கூட அந்த அளவு பெரிய மரம், பழமையானது.
யாருக்கும் தெரியாது.
இந்த மரத்தை இதே மாதிரி நிறைய இந்த ஊரில் மரங்கள் இருந்திருக்கு, ஆலமரம். அந்த மரங்களை வச்சு தான் இந்த ஊருக்கு ஆலங்கோட்டை வந்து பேரே சூட்டியிருக்காங்க.
ஆலங்கோட்டை இதனால தான் பேரு ஆலமரங்களுடைய கோட்டை இது.
சூட்டியிருக்காங்க. கோட்டை. அந்த ஊரை சுற்றி நிறைய ஆலமரங்கள் ஆமாம், எங்கள் அப்பாலாம் அது எனக்கு சொல்லியிருக்காங்க.
கோட்டை மாதிரி இருந்திருக்கு சுற்றி.
அதை வச்சு தான் இந்த ஆலங்கோட்டைன்னு பேரே வச்சிருக்காங்க.
சரி சரி.
இந்த இசக்கியம்மன் கோயிலில் இந்த இருக்கக்கூடிய இந்த ஒரு மரம் தான் இப்போ அந்த ஆலங்கோட்டைன்னு பேரை காப்பாற்றுறது தான் நிற்குது.
ஒன்று இந்த ஒரே மரம் ஏன்னா அன்னைக்கு இந்த கோயில் இருக்கனால ஆலமரம் காண முடியுது.
ஆமாம் ஆமாம்.
இந்த கோயில் இல்லைன்னா ஆலமரத்தை காணவே முடியாது.
காணவே முடியாது, எல்லாம் மாற்றிருப்பாங்க.
வரும் தலைமுறைகளுக்கு ஆலமரம்னா என்னன்னு தெரியாது.
ஆமாம், ஆலமரம்னாவே
இப்போ உள்ள சின்ன பிள்ளைகள் நெல் அரிசி எங்கே எந்த மரத்தில் காய்க்குதுன்னு கேட்குது. அதே மாதிரி ஆயிரும்.
ஆமாம்.
இல்லையா?
நெல் காட்டி கொடுக்க தெரியாது.
ஆமாம், வயலு காண முடியாது.
ஆமாம், வயலே காண முடியாது.
அதோ கேட்குது அரிசி எந்த மரத்தில் காய்க்கும்.
ஆமாம்,
அதை மாதிரி இருக்கு. அதான் அப்போ பிள்ளைகளை ஆலமரம்னா என்னன்னு தெரியாத ஆயிரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி போட்டால் இந்த கோயில் வந்து எங்கள் குடும்பத்துக்கு சேர்ந்த ஒரு கோயில்.
சரி. ஓ, குடும்ப கோயில்.
ஆமாம், குடும்ப கோயில்.
திருவிழா நேரத்தில் எல்லாரும் வருவாங்க இல்லையா?
திரும்ப திருவிழா சமயத்தில் குடும்பம் மட்டும் இல்லை, இந்த ஊரில் இந்த அம்மன் கோயில் இந்த எங்கள் ஊரில் பக்கத்தில் எதுவுமே இல்லை. அதனால் இசக்கியம்மன்னால பக்கத்தில் ஊரில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து பயங்கர
எல்லாம் வருவாங்க. பிரம்மாண்டமாக இருக்கும் இல்லையா?
அமர்கலமாக இருக்கும்.
வில்லிசையெல்லாம் இருக்குமா?
வில்லிசை, மேளம், பட்டிமன்றம் வச்சு 3 நாள் திருவிழா.
3 நாள் திருவிழா இல்லையா?
வெள்ளி, சனி, ஞாயிறு. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் முடிவடையும்.
சரி
அந்த அளவில் பண்ணுவாங்க.
என்னன்னா பழைய பாரம்பரிய வில்லிசையெல்லாம் பார்க்க முடியல இப்போ.
ஆமாம்,
அந்த கலாச்சாரம் மறந்து போகக்கூடாது.
ஆமாம்.
உங்களை மாதிரி 1-2 குடும்பங்கள் இருக்கனால கொஞ்சம் பார்க்கவாது முடியுது.
ஆமாம், நாங்கள் ஒரு குடும்பமும் அந்த அளவுக்கு
அப்படியே இருக்கோம்.
அந்த மேளம், அன்னதானம் எல்லாமே போட்டு பிரம்மாண்டமா நடத்துவோம்.
நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பண்ணுது.
பண்ணுவோம்.
இல்லையா?
ஆனா பொதுமக்களும் நன்கொடையும் பண்ணுவாங்க.
எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா, எல்லாரும் வருவாங்க, நன்கொடையும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப பழமையான கோயிலுங்கிறனால நிறைய மக்களுக்கு நம்பிக்கை.
இங்கே ஒரு நாகர் சிலையெல்லாம் இருக்குது. சுடலை மாட சாமியா?
ஆமா, இது வந்து சுடலை மாட சாமி. இது வந்து சுடலை. மெயின் வந்து நமக்கு வந்து இசக்கியம்மன் தானே.
பக்கத்துல நாகர் சிலை இருக்கு.
ஆமா, நாகர் சிலை, மூணு சிலை.
ஓ, இதை பார்த்தாலே பயங்கரமா இருக்கு.
ஆமா, அந்த ஆலமரத்துல இந்த பொந்து சைடோட வச்சிருக்கோம் பாருங்க.
இது ஆதியில இருந்து எங்க தான் இருந்தது இந்த இது?
இது இந்த நாகர் சிலை நாங்க வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னதான் சாமி சொல்லி தான் வச்சிருக்கோம்.
அப்படியா?
ஆமா. இந்த நாகர் சிலை சென்டர்ல இருக்குல்ல நாகர், அந்த சிலை தான் அங்கே இருந்தது. அந்த எண்டில்.
அங்கே இருந்து இல்லையா?
சாஸ்தா இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்தது. அந்த ஒண்ணும் தான் இருந்தது. அதை வந்து சாமி சொல்லி தான் மூணு சிலையும் வைக்கணும், நாகக்கன்னி, நாகர் சாஸ்தா மூணையும் வைக்கணும்னு சொல்லி இந்த இடத்த காட்டி தந்து இப்போதான் வச்சிருக்கு.
சரி.
இந்த நாகர் சாஸ்தா.
இந்த மரத்து சுற்றளவு ஒரு 25 அடி இருக்குமா?
25 அடி இல்லை சார்.
இல்ல, மூடு.
நிறைய பயங்கரமா இருக்கும்.
ஒரு 30 அடி சுற்றளவு இருக்கு. இதுக்கு விழுது தவிர அந்த பக்கம் போய் பிடிச்சிருக்கிறது.
ஆமா, அது விழுது.
இதுல உள்ள விழுது.
விழுது. இது அதுல இது விழுது.
இது விழுது.
ஆமா.
அப்ப அந்த தப்பி நிக்குது, அந்த மூணு நிக்குது.
ஆமா.
அந்த பக்கம் இதுதான் மூடு.
மெயின் மூடு இதுதான்.
அந்த பக்கம் அந்த கண்டங்கள்ல போறது அவங்க வெட்டி விட்டுருவாங்க இல்லையா?
ஆமா.
அது தனியார் தோட்டம்.
அது பிரைவேட் இது இருந்ததுனால விட மாட்டாங்க.
அதனால விட மாட்டாங்க.
அதை வெட்டிடுவாங்க.
சரி.
இந்த பக்கமும் விட மாட்டாங்க.
அங்கேயும் விட மாட்டாங்க இல்லையா? அதுவும் பிரைவேட்டு.
ஆமா, பிரைவேட்.
இந்த அடுப்பு வந்து இங்கே பொங்கால போடுறதுக்கா?
ஆமா.
பொங்கால போடுறதெல்லாம் அங்கேயே போட்டுருவாங்க இல்லையா?
ஆடிப்பெருக்கு வந்து நாங்க ஒரு 108 பொங்கால போடுவோம்.
108 பொங்கால.
ஆமா.
அப்ப இந்த இடத்துல வெளியே விட்டுருவீங்க, இங்கே வைக்க மாட்டீங்க.
இந்த ரோடு, இந்த ரோடு, அந்த ரோடு.
ஓ, எல்லா ரோட்லையும் வச்சுருவீங்க.
ஆமா, எல்லா வருஷமும் தொடர்ந்து ஆடிப்பெருக்கு வந்து பொங்கல் வழிபாடு.
சரி, இது வந்து இசக்கியம்மன்ல ரெண்டு உண்டு இல்லையா? அக்கா தங்கச்சி அப்படின்னு.
ஆமா.
இவங்க இது அக்கா கோயிலா தங்கச்சி கோயிலா?
இது வந்து தங்கச்சி கோயில்.
தங்கச்சி கோயில்.
ஆமா.
சரி. ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே ரெண்டு ரெண்டு இருக்கு, அக்கா தங்கச்சி சேர்ந்து இருக்கும்.
ஆமா. இது வந்து தங்கச்சி மட்டும்தான்.
தங்கச்சி மட்டும் இல்லையா?
ஆமா.
சரி. இந்த பக்கம் இருக்கிறது என்ன சாமி?
இது சாஸ்தா மேல இருக்குது. அந்த இது.
அது சாஸ்தா.
ஆமா, இது வந்து நாராயணர்.
நாராயணர்.
ஆமா, கழுக்காரன்.
எது?
கழுக்காரன், முண்டன்.
கழுக்காரனா?
ஆமா.
கழுக்காரன்னா மற்ற ஏதோ ஒரு
அந்த முண்டன் சாமி கூட சேர்ந்ததா.
ஓ, அப்படியா?
ஆமா.
இது பறவையாட்டு வருவார் நாராயணருக்கு, அது அதான்.
ஆமா, ஆமா.
அதுதானே?
ஆமா, இது வந்து முண்டன் தான்.
அது கழுக்காரனா?
ஆமா.
எனக்கு புரியல. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா?
பேர் சொல்லுவாங்களா இருக்கும். ஆனா இது வந்து முண்டன்.
முண்டன் சாமி.
ஆமா.
சரி. இப்படி பழைய குலதெய்வங்களை வழிபாடு நம்ம ஏரியாவில் மங்கிட்டு வருது.
ஆமா.
அது எந்த காலத்துலையும் மங்கக்கூடாது. உங்களை மாதிரி நாலு நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால அதை இன்னைக்கு பார்க்க முடியுது.
ஆமா, அப்படியே இப்போ இன்னும் காலப்போக்கில் சின்ன பிள்ளைகள் வந்து அந்த மாதிரியெல்லாம் செய்கிறது மாதிரி தெரியல.
ஆமா.
பழைய ஆட்கள் இருக்கிறதுனால அந்த இதெல்லாம் விடாம பண்ணிக்கிட்டே
ஆமா. ஏன்னா கலாச்சாரங்கள் வந்து இந்திய பண்பாடு நாகரிகம் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. எல்லாமே இருக்கணும்.
ஆமா.
பாதுகாத்து கொண்டு நம்ம கடமை.
ஆமா.
இல்லையா?
ஆமா, ஆமா.
சரி, வேற விசேஷமான செய்தி ஏதாவது இருக்கா?
விசேஷமா வந்து நாங்க இந்த கோயிலை வந்து ரொம்ப நம்பிக்கையா தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் நல்ல திருவிழாக்கள் பூஜைகள் எல்லாம் பண்ணி நடத்திட்டு வரோம்.
நடத்திட்டு வாரியா?
இன்னைக்கும் இந்த கார்த்திகை மாதம் சிறப்பு வந்து இன்னைக்கு நடக்குது.
ஓ, இன்னைக்கு நடக்கும்.
நடக்குது.
அது டைம் ஆகுமா இனி?
டைம் ஆகும் சார், டைம் ஆகும்.
ராத்திரி எத்தனை மணிக்கு தொடங்கும்?
இன்னைக்கு வந்து 11 மணிக்கு தான் நாங்கள் வந்து தொடங்குவோம்.
தொடங்கும். தொடங்கி எல்லாம் செய்யுது.
பலகாரம், எண்ணெய் காய்க்கிறது.
அப்போ முடியறதுக்கு 1 மணி மேல ஆகுமா?
1 மணி, 2 மணி வரை ஆமாம், சாமி வரும்ல.
இப்படி ஆகிரும். ஓ, சாமி வருமா?
ஆமாம்.
அப்போ அருள் வாக்கெல்லாம் சொல்லுவீங்களா?
ஆமாம், அருள் வாக்கு.
அது
சாமி வேற பையன் தான் சாமி.
ஓ, யாருக்கு வருதுன்னு தெரியுமா? சாமி விருப்பப்பட்ட ஆளு தான் வருமா?
இல்லை இல்லை, பதிவாக ஒரு பையன் தான் ஆடி.
ஒரு பையன் இல்லையா? சரி.
எங்கள் ஃபேமிலியில் உள்ள பையன் தான், ஒரு பையன் ஆடிட்டு இருக்கான். அவங்க வந்து ஆட்டத்தில் அருள் வாக்கெல்லாம்.
சரி, சாமி வந்து நீங்கள் வந்து இங்கே பூஜாரியா இருக்கிறீங்களா?
நான் வந்து இப்போ பூஜாரி, இந்த கோயிலுக்கு வந்து தலைவராக நான் தான்.
நீங்கள் தான் எல்லாம் நீங்கள் தான் பார்ப்பீங்க?
நான் தான் பார்க்குறேன்.
இது அது மற்றபடி நேரத்தில் வேற ஏதாவது வேலை பார்ப்பீங்களா?
நான் வந்து மகேந்திரகிரி ISROல ஒர்க் பண்ணேன்.
ஓ.
இப்போ தான் ரிட்டையர்ட் ஆகி 2 வருஷம் ஆகி.
2 வருஷம். அதுக்கடுத்து கோயிலில் இருப்பீங்க?
கோயிலில் ஃபுல்லாக பணிவிடைகள் செய்கிறது.
சரி சரி. இதுக்கு முன்னால் வேற ஆள் இருந்திருப்பாங்க இல்லையா?
இல்லை, அப்பவும் நான் தான் இருந்தேன்.
அப்போ நீங்கள் தான்?
ஆமாம். அது வந்து சாயங்காலம் வந்து பண்ணுறது.
ஓ, அந்த மாதிரி பண்ணது. சரி சரி.
இதை இப்போ வந்து டைம் கிடைக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக.
சரி சரி.
பண்ணிடுவோம்.
அப்போ அந்த இடம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கு இல்லையா கோயிலுக்கு?
இடம் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
பக்கத்தில் இதை கோயிலுக்கு விரிவாக்கம் பண்ணக்கூடிய அளவில் வாங்கக்கூடிய வசதி ஏதாவது இருக்கா?
வாங்கக்கூடிய அளவில் உண்டு, ஆனால் தரமாட்டாங்க.
தரமாட்டாங்க இல்லையா? நமக்கு நிதி நெருக்கடியாக இருக்குது.
நிதி நெருக்கடி இல்லை, அங்கே அவங்க வந்து தரக்கூடிய அளவில் உள்ள பார்ட்டிகள் இல்லை.
பார்ட்டிகள் இல்லை இல்லையா? சரி.
நாங்கள் இப்போ வந்து அந்த அண்ணாருக்குள்ள இடம்.
ஓ, அந்த பக்கம்.
அந்த லெஃப்ட் சைடு அந்த வேலி இருக்கிற இடத்துல ஒரு 5 சென்ட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கு. சரி சரி. கண்டிப்பாக நம்ம நிறைய இடத்த வாங்கி இதை பெருசாக்கி
நம்மளோட ஆசை.
வருங்காலத்தில் பிரம்மாண்டமாக வரணும்.
ஆமாம், ஏன்னா வந்து நாங்கள் ஃபங்க்ஷன் எல்லாம் நடக்கிறது அந்த ரோடு இருக்கிறதுனால, அந்த 3 ரோடு இருக்கிறதுனால அந்த இதில் எல்லாமே அன்னதானம் எல்லாம் அந்த ரோட்டில்.
சரி. ஆமாம், அந்த காலத்துல எல்லாம் திறந்து சும்மா இருந்து இன்னைக்கு எல்லாரும் அடைச்சு அடைச்சு தனித்தனியாக இது பண்ணிட்டாங்க இல்லையா?
ஆமாம். எல்லாருமே இது கூட காம்பவுண்ட் போட்டாங்க, ஓப்பனாக தான் இருக்குது, இப்போ காம்பவுண்ட் போட்டாங்க.
சரி சரி.
இருந்தாலும் நமக்கு ரோடு இருக்கிறதுனால சிறப்பாக நடந்துகிட்டு தான் இருக்குது.
பிரச்சனை கிடையாது. சரி. சரி.
இனி இடம் வாங்கி சிறப்பாக இதை விட நல்லா பண்ணணும்னு
சரி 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 சாமி, உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. வேற ஏதாவது முக்கிய செய்தி இருந்தால் சொல்லுங்க. அவ்வளோதானா? செய்தியை முடிச்சிடலாமா?
ஆமாம், முடிச்சிடலாம்.
சரி சாமி, வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே.